மே 1 கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் நம்ம நடிப்பு நாயகன் suriya நடிக்கிற படம் தான் retro. இந்த படத்துக்கு உலகமெங்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அது யாராலையும் மறுக்க முடியாது, மறக்கவும் முடியாது. ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் களைகட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஆடியோ லான்ச் வேறு லெவலில் ஹிட் ஆயிடுச்சு. ஸோ இப்படி பாசிட்டிவான பல விஷயங்கள் இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா retro படத்தை எப்படியாவது கவுத்தாகணும் அப்படின்னு நிறைய பேர் கங்கணம் கட்டிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. சோசியல் மீடியா பார்க்கும்போது தெரியுது, ஒரு பக்கம் சூர்யாவோட ஹேட்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை ஓட விடாமல் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு பக்கம் இருக்காங்க. இன்னொரு கும்பல் பார்த்தீங்கன்னா இந்த சிஏஏ கொண்டு வந்த பார்த்தீங்களா மத்திய அரசு சில பல வருடங்களுக்கு முன்னாடி, அப்போ கார்த்திக் சுப்புராஜ் இதை வந்து எதிர்த்திருந்தார். ஸோ அதை மனசில் வச்சுட்டு கார்த்திக் சுப்புராஜோட இந்த retro படத்தை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளே ஏற்கனவே சொல்லியிருப்போம். இதை வச்சு பார்க்கும்போது கார்த்திக் சுப்புராஜ் மேலே காண்டு கிடையாது, suriya மேலே காண்டு. அதைத்தான் கார்த்திக் சுப்புராஜ் சாக்கா வச்சு பண்ணுறாங்க. ஏன்னா கார்த்திக் சுப்புராஜ் வந்து அப்போ சொன்னது ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் அவர் எத்தனையோ படங்கள் இயக்கிட்டார். அதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்காமல் சூர்யாவோட retro படத்துக்கு மட்டும் எதுக்குடா எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம் இல்லையா? அதுதான் உண்மை. ஆனால் இப்போ நிஜமாலுமே கார்த்திக் சுப்புராஜுக்கே ஒரு பிரச்சனை வந்திருக்கு. ஏன்னா அவரே ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டாரு அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னா, கார்த்திக் சுப்புராஜ் தன்னுடைய படங்களில் தொடர்ந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் இலங்கை தமிழர்களை வந்து அவமானப்படுத்த மாதிரியே பண்ணுறாரு அப்படிங்கிறாங்க. என்னடா விஷயம் அப்படின்னா, கார்த்தி வந்து நம்ம தனுஷ் வச்சு ஜகமே தந்திரம்னு ஒரு படம் எடுத்திருந்தார் பார்த்தீங்களா? அந்த படத்தில் ஈழத்தமிழர்கள் உலகம் முழுக்க வந்து தப்பிச்சா போதுன்னு அகதிகளாக போய் சேர்ந்தவங்க அங்கே பெரும் செல்வந்தர்களாகி அங்கே கேங்ஸ்டர்ஸாக உலா வர்றாங்க, மற்ற நாடுகளுக்கு அச்சுறுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கார்த்திக் சுப்புராஜ் எடுத்திருந்தாராம். அது மட்டும் கிடையாது, அவர் இயக்கின ஆந்தாலஜி ஒன்றுலையும் பார்த்தீங்கன்னா இலங்கை இராணுவ அதிகாரிகள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப மனசாட்சிக்கு கட்டுப்பட்டவங்க அப்படிங்கிற மாதிரி காட்டியிருந்தார். ஸோ அதுலேருந்தே அவர் மேலே என்ன சர்ச்சுனா, இவர் வந்து இலங்கை தமிழர்களுக்கு எதிராக யாராலேயோ கொம்பு சீவப்படுகிறார், பணம் கொடுத்தோ இல்லை வேறு ஏதோ கார்த்திக் சுப்புராஜை வசப்படுத்தி விட்டார்கள், அதனால தான் தன்னுடைய படங்களில் ஏதாவது ரூபத்தில் வந்து இலங்கை தமிழர்களை வந்து ரொம்ப கொச்சப்படுத்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட்லாம் வந்துச்சு, பார்த்தோம் நம்ம. இப்போது retro படத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்ம suriya இலங்கை தமிழ் தான் பேசுறாரு. ஸோ இதை பார்க்கும்போது நிறைய பேர் இந்த படத்துலையும் இலங்கை தமிழர்களை கார்த்திக் சுப்புராஜ் வந்து அவமதிச்சிருப்பார், அவமானப்படுத்தியிருப்பார், இல்லை கொச்சையாக காட்டியிருப்பார். ஸோ இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது, நாங்கள் ரிலீஸ் பண்ணாலுமே இந்த படத்தை நாங்கள் வந்து மிகப்பெரிய எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா இலங்கை தமிழர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. அவங்க உண்மையாலுமே இலங்கை தமிழர்களா இல்லை இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாளர்களா அப்படின்னு நமக்கு புரியலை. ஆனால் சோசியல் மீடியாவில் இப்படி ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக இந்த retro படத்துக்கு வேறு எந்த சிக்கலும் வரக்கூடாது. கார்த்திக் சுப்புராஜும் அந்த retro படத்தில் இலங்கை தமிழர்களை அவமானப்படுத்த மாதிரி இல்லாமல் பெருமைப்படுத்த கூட வேணாம், வேறு எந்த சிறுமையும் படுத்தாமல் இருந்தாவே அந்த படம் ஓடிடும். பொறுத்து வந்து பார்ப்போம் என்னதான் நடக்க போகுது அப்படின்னு. நீங்கள் யாரெல்லாம் இந்த retro படத்துக்காக மே 1ஆம் தேதி முதல் நாள் முதல் காட்சி எப்படா வரும்னு ஆர்வத்தோடு காத்திருக்கீங்க, அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.